பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து மத்திய குழு மத்திய உள்துறை அமைச்சகத்தின் பேரிடர் மேலாண்மை இணைச் செயலாளர் ராஜேஷ் குப்தா மற்றும் 7 பேர் கொண்ட குழுவினர் கனமழையால் பாதிக்கப்பட்ட வெள்ள சேதங்களை குறித்து ஆய்வு மேற்கொண்டார். பல்துறை மத்திய குழுவினரிடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, மின்சார வாரியம், நீர்வளத்துறை, நகராட்சிகள், பேரூராட்சிகள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை உள்ளிட்ட அரசின் பல்வேறு துறைகளில் சார்பில் ஏற்படுத்தப்பட்ட பாதிப்புகள் விவரங்கள் குறித்து மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு துறை வாரியாக விளக்கமாக எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலூர் நகராட்சி அலுவலக கூட்டரங்கில் பல்துறை மத்திய குழுவினரிடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் விவரங்கள், மேற்கொள்ளப்பட்ட மீட்பு பணிகள், நடவடிக்கைகள், நிவாரணப் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட துறை அலுவலருடன் விளக்கமாக எடுத்துரைத்தார். பின்னர் மத்திய குழுவினர் திருக்கோவிலூர் வட்டம் ஆவியூரில் பெஞ்சல் புயலின் காரணமாக கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களில் பாதிப்படைந்த வேளாண் விளைபொருள்கள் நேரில் பார்வையிட்டு கள ஆய்வு செய்தார். இந்த கள ஆய்வில் கனமழையால் பாதித்த வேளாண் விளைபொருள்கள் பார்வையிட்டும் விவசாயிகளையும் பார்வையிட்டும் சேத பாதிப்பு விவரங்கள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் ஆவியூரில் பெஞ்சல் புயலின் காரணமாக கனமழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து அமைக்கப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியில் நீர்வளத்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் ஆகிய துறைகளில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் பார்வையிட்டார்கள். இந்த ஆய்வில் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்கள், விவசாயம் விவரம், தற்போது கணக்கெடுக்கப்பட்ட பரப்புகள் விவரம், நீர்வளத்துறையின் சார்பில் ஏற்பட்ட சேத விவரங்கள் பல்துறை மத்திய குழுவினரிடம் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம்.எஸ். பிரசாத் விளக்கமாக எடுத்துரைத்தார். மேலும் மத்திய ஆய்வு குழுவினரிடம் மாவட்டத்தின் தற்போதைய இழப்பின் பிரகாரம் 134 கோடி பாதிப்பு நிவாரணத் தொகை தேவைப்படுகிறது என்று மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாத் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறை சார்பில் தயாரிக்கப்பட்ட 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டிற்கான மாவட்ட புள்ளியியல் கையேட்டினை மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாத் வெளியிட்டார். புள்ளியியல் கையேட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் அனைத்து துறைகளிலும் இருந்து பெறப்பட்ட புள்ளி விவரங்கள், மக்கள் தொகை, விவசாயம், கால்நடைகளில் கல்வி, ஊரக வளர்ச்சி, மின்சாரம், போக்குவரத்து, தகவல் தொடர்பு, அரசு நலத்திட்ட உதவி விவரங்கள் மற்றும் மழை நீர்த்தேக்க விவரங்கள், விலை புள்ளி விவரங்கள் போன்ற கையேட்டில் இடம்பெற்றுள்ளன. இக்கையேட்டில் பல துறைகளைச் சேர்ந்த ஆராய்ச்சி மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாத் தெரிவித்தார். வானாபுரம் அருகே மணிமுக்தா அணையில் இருந்து மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாத் விவசாய பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் அருகே மணிமுத்தா நதி அணையில் இருந்து முதல் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டது. இதன் மூலம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பழைய பாசன பரப்பு 1243 ஏக்கர் நிலங்களும் மற்றும் புதிய பாசன பரப்பு 4250 ஏக்கர் நிலங்களும் மொத்தம் 5493 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். மேலும் பழைய பாசனத்தின் மூலம் கள்ளக்குறிச்சி மற்றும் வானாபுரம் வட்டத்திற்கு உட்பட்ட 7 கிராமங்களும், புதிய பாசனத்தின் மூலம் கள்ளக்குறிச்சி மற்றும் வானாபுரம் வட்டத்தில் 10 கிராமங்களும் பயனடைகிறது. தற்போதைய நீர் இருப்பை கொண்டு 82 நாட்களுக்கு 15 கன அடி வினாடி பழைய பாசனத்திற்கும் 60 கன அடி புதிய பாசனத்திற்கும் தண்ணீர் வழங்க இயலும். மேலும் மாதத்திற்கு ஏற்ப பாசனத்திற்கு தொடர்ந்து தண்ணீர் வழங்கப்படும். புதிய பாசனம் மூலம் அரக்கோட்டாலம், அணைக்கரை கோட்டாலம், வாணியந்தல், தண்டலை, பெருவங்கூர், வீரசோழபுரம், மாடூர், நீலமங்கலம், நிறைமதி, குரூர் போன்ற கிராமங்கள் பயன்பெறும். பழைய பாசனம் மூலம் பல்லகச்சேரி, சூளாங்குறிச்சி, சித்தலூர், உடையானாச்சி, கூத்தக்குடி, பானையங்கல், கொங்கராயபாளையம் போன்ற பல்வேறு கிராமங்கள் பயன்பெறும். மேலும் இந்நதியில் பல்லகச்சேரி அணைக்கட்டு, பானையங்கல் அணைக்கட்டு, கொங்கராயபாளையம் அணைக்கட்டு, கூத்தக்குடி அணைக்கட்டு ஆகிய மொத்த நீர்மட்டம் 36 அடியாகும். மேலும் பாசன விவசாயிகளின் தண்ணீரை வீணடிக்காமல் சிக்கனமாக பயன்படுத்தி விவசாய சாகுபடியினை மேற்கொண்டு அதிக வருவாய் பெற்று பயனடைய வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் MS Prasad தெரிவித்தார்.